நம்ம அழகா சொல்ல கத்துக்கணும். சரியா? உண்மையிலே 4 குழந்தைகள் பேசுற மாதிரியே தெரியல, எல்லாமே வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணினா அந்த குழந்தைகளுக்கு பரிபூர்ணமான ஆசிகள் வந்து கண்டிப்பா கிடைக்கும். இதை விட இன்னும் நல்லா வரக்கூடிய காலங்கள்ல நல்லா பேசணும். இதை பாக்குற மத்த பசங்க ஏன் உங்களை ஹிண்ட்ஸ் எடுத்து சொல்லிருக்கேன் அப்படின்னா, என்ன நல்ல பாயிண்ட்ஸ் சொன்னாரு அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோ. ஓ, இந்த விஷயத்த நல்லா பேசியிருக்காரு, இந்த பையன் சின்ன பையனா தான் பேசியிருக்காரு அப்படின்னு பெரிய பசங்கள்லாம் கத்துக்கிறதுக்குல வந்து வயசு பார்க்க கூடாது. நல்ல விஷயத்த கத்துக்கிறதுக்கு வயசை பார்க்க கூடாது, திறமையையும் குணத்தையும் தான் பார்க்கணும். இவன் சின்னவனா இருக்கானே, இவன்கிட்ட போய் எப்படி கத்துக்கிறது கேட்கறது அப்படின்னு நினைக்க கூடாது. நல்ல விஷயம் யாராக இருந்தாலும் உனக்கு தெரியலையா அந்த நல்ல விஷயத்த அவன் அப்படியே அதை அப்படியே எடுத்துக்கணும். அதே மாதிரி சின்னவங்க கூட எல்லாம் பெரியவர் நம்ம போய் கேட்டா சொல்லி கொடுப்பாரா அப்படின்னு என்ன பண்ண அப்படின்னு கேட்கணும். அவர்கிட்ட குணங்களுக்கு தான் முக்கியமே இல்லையா? நச்ச தர்ம விருத்தேஷு வயசு சமீட்சதே அப்படின்னு காளிதாசன். ஞானம் நிறைஞ்சிருக்கிறவங்கள்ட்ட வயசை பார்க்க கூடாது, ஞானம் அதிகமா இருக்கு. அதனாலதான் ஞான சம்பந்தர் போய் எல்லாரும் எல்லா சிவனடியாருக்கும் நமஸ்காரம் பண்ணி ஞானம் இல்லையே அப்படின்னு அவர் சிவஞானத்தை அடைந்தார். ஒரு சின்ன குழந்தை தானே ஞான சம்பந்தர். அவருக்கு வந்து பெரிய பெரிய நாவுக்கரசரே வந்து ஒரு கச்சையெல்லாம் ஒரு அப்படியே தோள் தூக்குனார் அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். அதை பார்த்து இறங்கி நீங்கரா அப்படின்னு கேட்டார். ஏன் அந்த ஞானம் அறிவு? அப்ப ஞானத்துல சிறந்தவங்கள்ட்ட வயசையும் வேற எதையுமே பார்க்க கூடாது. சின்னவன் அப்படின்னா உனக்கு ஞானம் கிடைக்காத அவங்க. அதனாலதான் எல்லாரையும் கலந்துக்கணும். சின்னவங்க கூட அதே மாதிரி வயசு வித்தியாசம் பார்க்காம தனக்கு கீழே உள்ளவங்கள்ட்டையும் தெரிஞ்சுக்கணும், தனக்கு சமமான உள்ளவங்கள்ட்டையும் தெரிஞ்சுக்கணும், தமக்கு மேல் உள்ளவங்கள்ட்டையும் தெரிஞ்சுக்கணும். சின்னவங்க கூட அந்த மாதிரி தெரிஞ்சுட்டீங்கன்னா ஒருத்தனுக்கு ஞானத்தினாலதான்பா வாழ்க்கை முழுமை அடையும். பணத்தினாலேயோ பொருள்னாலேயோ இதனாலேயுமே அடையும். நல்ல ஞானம் வந்திருக்கு அப்படின்னாலே உன் மனசு முதல்ல திருப்தி அடையிறது ஞானத்தினாலதான் திருப்தி அடையும். சரியா? ஞானத்தினாலதான். வேற ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க கையில் எடுத்துனாலே இதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணிருக்கலாமே, இதை விட இன்னும் இதை அச்சீவ் பண்ண வேண்டியது இருக்கே அப்படின்னு தான் ஓடிட்டே இருக்கும். ஆனா ஒருத்தனுக்கு பரிபூர்ணமான ஞானம் வந்துச்சுன்னா அவன் கண்ணை மூடிட்டு அப்படி சமம் உட்கார்ந்து அழகா எனக்கு ஞானம் நல்லா வந்ததுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? போதுங்கிற எண்ணம் வந்து முதல்ல. போதுங்கிற எண்ணம் வரலைனாலே ஞானம் வந்து நிறைய வரும், இன்னும் நான் ஏற்படணும் அது. சரியா? அதனால உங்களுக்கு ஞானத்தை சம்பாதிக்கணும். சம்பாதிக்கிறதுக்காகத்தான் வந்து இந்த இடம் நம்மளுக்கு. இதுல நம்மளுடைய பாடசாலை, நம்மளுடைய வாத்தியார், நம்மளுடைய இடம், நம்மளுடைய சபை. அப்ப நம்ம சபையில நம்ம தான் நல்லா ஜம்முன்னு பேசணும், நம்ம சபையில நம்ம தான் வந்து நல்லா பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சபையை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அத இந்த சபையை ஒளிர வைக்கிறதுக்கும் தொடர்ச்சியா கொண்டு போறதும் மாணவ செல்வங்களாகிய உங்க கையில தான். நாங்க வந்து முடிஞ்ச மட்டும்தான் தூக்கி விட முடியும் இல்லையா? ஒரு பனைமரத்துல ஒருத்தர் ஏறாருன்னா அவங்க எங்க கை என்ன எட்டுதோ அதை தான் தூக்கி விட முடியும். அதுக்கப்புறம் அவன் தானே அந்த ஏறணும். அது நாங்க கீழே விழாம நாங்க பார்த்துப்போம். அதெல்லாம் கீழே விழாம நாங்க பார்ப்போம். அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். அதனால ஏன்னா சில பேர் அம்மா பார்த்துட்டு இருப்பா, விட்டுருவீங்களான்னு ஏதாவது மாசத்துல கேள்வி வரும். அப்ப நீங்க ஏற்றி விட்டு பேசாம மறந்துடுறாங்க. நாங்க கீழே விடாம பார்த்தோம். ஆனா ஏற வேண்டியது, அந்த பழத்தை பறிக்க வேண்டியது எல்லாமே உனக்கு. நீங்க எப்படி ஏறணும், எப்படி பழத்தை பறிக்கணும், எப்படி பத்திரமா கொண்டு வரணுங்கிறத நோக்கம் நாங்க தான் சொல்லி கொடுப்போம். ஆனா அந்த முயற்சிங்கிறது உன்கிட்ட தான் இருக்கு இல்லையா? அதை நீ நல்லா ஒவ்வொரு முயற்சி, ஒவ்வொரு சதசிலையும் ஒவ்வொரு விதமான முன்னேற்றத்தை நீங்க அடையணும். இந்த சதசுல இப்படி பேசுனீங்க, அடுத்த சதசுல அண்ணா பேசணும், அதுக்கடுத்த சதசுல அடுத்தடுத்த சபையில இதை விட நல்லா பேசணும். அப்படியே மெருகேற்றிட்டே இருக்கும். அப்படி நீங்க மெருகேற்றினால் இந்த அமாவாசை சிவாய அமாவாசையில நடக்கக்கூடிய சிவகருணாகம சபையும் பௌர்ணமியில் நடக்கக்கூடிய சிவகருணாகம சபையும் மெருகேறும் என்று சொல்லி அனைவருக்கும் ஆசீர்வாதங்கள், குழந்தைகளுக்கெல்லாம் ஆசீர்வாதங்களையும் இதற்கு உதவியாக இருந்த நமது ஆகம ஆசிரியர் நமது சுரேஷ் சிவாச்சாரியார் அவர்கள் BA வியாக்கரணம் அவருக்கும் வந்து ஆசீர்வாதங்கள், அவருக்கும் வந்து ஆசீர்வாதங்களும் நல்ல ஞானங்களும் சுவாமி கொடுப்பார். சீக்கிரமாகவே கிரகஸ்தனாக ஆகக்கூடிய தன்மையும் அவருக்கு வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சதை இத்துடன் நிறைவு பெறுகிறது.